ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ லாஸ்டா வந்து நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கான மெடிக்கல் டெஸ்ட் எப்படி நடக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கும், சரிங்களா? அது ரன்னிங் ரிலேட்டடா ஒரு சில வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? நம்ம மெயினா என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின்ஸ், சரிங்களா? அதாவது ஒரு சிலருக்கு வந்து பின்னாடி வந்து முட்டுக்கு பின்னாடி இந்த நரம்பு சுருண்டு இருக்கும், சரியா? அது வந்து நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி சுருண்டு இருந்தா கண்டிப்பா மெடிக்கல்ல வந்து உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, சரியா? அது ரிலேட்டடா இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில பார்க்க போறோம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? ஓகே நண்பா, இந்த மெடிக்கல் டெஸ்ட்ல வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து எப்படி செக் பண்றாங்க அப்படின்னா, அதாவது உங்களை வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் கண்டினியூஸா ஜம்ப் பண்ண சொல்றாங்க, சரிங்களா? ஒரு த்ரீ மினிட்ஸ் கண்டினியூஸா ஜம்ப் பண்ண சொல்றாங்க. ரைட்ல ஜம்ப் பண்ண சொல்றாங்க, பேக்ல ஜம்ப் பண்ண சொல்றாங்க, லெஃப்ட்ல ஜம்ப் பண்ண சொல்றாங்க. த்ரீ மினிட்ஸா உங்களை கண்டினியூஸா ஜம்ப் பண்ணிட்டு அங்கிருந்து உங்களை டோல நிக்க சொல்றாங்க, சரியா? அப்படி உங்களை டோல நிக்க சொல்லும் போது உங்களுக்கு வந்து பின்னாடி அந்த நரம்பு சுருண்டு இருந்தா, உங்களுக்கு வந்து வெரிகோஸ் இருந்தா கிளியரா தெரிஞ்சிருது. நார்மலா பார்த்தாலே தெரியும். அதுவும் அந்த டாக்டர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஒரு லைட் வச்சிருப்பாங்க, சரியா? அந்த லைட் வச்சு பார்க்கும்போது கிளியரா துல்லியமா தெரிஞ்சிருது, சரிங்களா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்றாங்க, சரிங்களா? அது வந்து எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, இப்ப நார்மலா எல்லாத்துக்குமே, அதாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ற எல்லாத்துக்குமே ஒரு நரம்பு வந்து பின்னாடி நீளமா போகும், சரியா? அது வந்து வெரிகோஸ் கிடையாது, சரிங்களா? அது வந்து நரம்பு சுருட்சி கிடையாது. வெரிகோஸ் வந்து எப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கொச்ச கொச்சன்னு இருக்கும். உங்களை வந்து எப்படி மெடிக்கல் டெஸ்ட்ல எப்படி வெரிகோஸ் செக் பண்றாங்க அப்படின்னா, ஒரு மூணு நிமிஷம் கண்டினியூஸா ஜம்ப் பண்ண சொல்றாங்க. ஜம்ப் பண்ணிட்டு உங்களை ஒரு டோல நிக்க சொல்றாங்க. டோ டோல நிக்க சொல்லிட்டு அதுக்கு செக் பண்றாங்க, சரி? நார்மலா செக் பண்ணாம ஒரு லைட் வச்சு செக் பண்றாங்க. அந்த மாதிரி செக் பண்ணும்போது கிளியரா தெரிஞ்சிருது, சரிங்களா? இப்படிதான் வெரிகோஸ் வெயின்ஸ் வந்து செக் பண்றாங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, ப்ரோ வெரிகோஸ் வெயின்ஸை பத்தி வீடியோல மென்ஷன் பண்ணல ப்ரோ, ஏன் ப்ரோ, அதை டீட்டெயிலாக கேட்டு சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவுதான் நண்பா, இப்படிதான் செக் பண்றாங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தா எப்படி பார்த்து செக் பண்ணணுமோ பார்த்து டாக்டர்ஸை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஸ்பீச் பண்ணும்போது பேசும்போது திக்கி பேசுவாங்க, சரிங்களா? அதுவும் ப்ராப்பரா செக் பண்றாங்க, சரிங்களா? அதுல உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் உங்களை ரிஜெக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, சரியா? அதை வந்து எப்படி உங்களை செக் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரிங்களா, நார்மலா வந்து கண்டினியூஸா சொல்ல சொல்றாங்க. One two three four five, சரிங்களா? அந்த மாதிரி கண்டினியூஸா சொல்ல சொல்றாங்க. அதுக்கடுத்து six seven eight nine ten, சரிங்களா? அந்த மாதிரி கண்டினியூஸா சொல்ல சொல்றாங்க. அதுக்கடுத்து அப்படியே ஆப்போசிட்ல ரிவர்ஸ்ல சொல்ல சொல்றாங்க, சரியா? Ten nine eight seven six, சரிங்களா? அந்த மாதிரி அதுக்கடுத்து five four three two one, இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது திக்காம சொல்றீங்களா அப்படின்னு செக் பண்றாங்க, சரியா? எப்படியும் செக் பண்ணலாம். வேற ஏதாவது வார்த்தை சொல்லி கூட உங்களை செக் பண்ணி வைக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து ஏதாவது இந்த மாதிரி திக்கி பேசுற மாதிரி ஏதாச்சும் இருந்தா இப்பயுமே ஓரளவு பேசி பழகிக்கோங்க, சரிங்களா? திக்காம பேசி ஏதாவது கண்டினியூஸா பேசி பழகுங்க, சரியா? ஓகே நண்பா. அடுத்து மூணாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா டேட்டோ, சரிங்களா? ஒரு சிலர் வந்து பச்சை குத்திருப்பாங்க, சின்ன வயசுல, அறியாத வயசுல, தெரியாத வயசுல ஒரு ஆர்வத்துல குத்திருப்பாங்க. ஒரு சிலர் இப்போ கூட கு- குத்திருக்கலாம், நம்ம எங்க கவர்மெண்ட் ஜாப்பா போக போறோம் அப்படின்னு குத்திருக்கலாம், பச்சை குத்திருக்கலாம், டேட்டோ குத்திருக்கலாம். ஆனா இப்போ வந்து அவங்க பிசிக்கல்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, எக்ஸாம் கிளியர் பண்ணிருப்பாங்க. என் ஃப்ரெண்டுலாம் ஒருத்தர் வந்து டேட்டோ போட்டிருந்தாரு, நல்லா கழுத்துல நல்லா பெருசா போட்டிருந்தாரு, சரிங்களா? ரெண்டு மூணு வாரமா அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாம டேட்டோ எரேஸ் பண்றதுக்காண்டி வேர்வை படக்கூடாது ப்ரோ, ப்ராக்டிஸ் பண்ணா வேர்வை பட்டா டேட்டோ மறுபடியும் வந்துரும் ப்ரோ, பழைய மாதிரி தெரிய ஆரம்பிச்சிரும் ப்ரோ அப்படின்னு டேட்டோவை எரேஸ் பண்றதுக்காண்டி மூணு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணல. அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஓரளவு டைமிங் கொண்டு வந்துட்டாரு, டுவெண்ட்டி த்ரீ மினிட்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாரு. சரிங்களா? அந்த மாதிரி நீங்க டேட்டோ போட்டிருந்தீங்க அப்படின்னா டேட்டோ பார்த்தும் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஓகே நண்பா, ஓரளவு நம்ம மெடிக்கல் டெஸ்ட்டை பத்தி ஓரளவு கவர் பண்ணிட்டோம். சரிங்களா? வேற ஏதாச்சும் உங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன். சரிங்களா? அதுக்கடுத்து ஆவடியில வந்து மெடிக்கல் நடந்துகிட்டு இருக்கு. உங்க நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆவடியில வந்து மெடிக்கல் டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா ஆஹ் என்னோட நம்பர் நான் கீழே மென்ஷன் பண்றேன். அவங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் சொல்லணும் ம- இப்ப மக்களுக்கு, அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் சொல்லணும். நிறைய பேர் நிறைய கேட்குறாங்க, ப்ரோ ஆவடியில என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் வரல, அதனால அது ரிலேட்டடாக இன்னும் வீடியோ போடல. உங்க நீங்க பிசிக்கல் முடிச்சிருந்தீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பிசிக்கல் முடிச்சிருந்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? நம்ம நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் நம்ம பசங்களுக்கு பண்ணலாம். சரிங்களா? ஓகே நண்பா, thank you.